ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி கட்லாக் மீன் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நாங்கள் ஒரு ஒன்றரை கிலோ அளவு வாங்கினோம். இது வந்து விலையும் கம்மி தான், ருசி நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு அரை கிலோ அளவு பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டோம். அடுத்து ஒரு ஒரு கிலோ அளவு வந்து வால் பகுதி, இந்த தலைப்பகுதி இதெல்லாம் சேர்ந்து குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மீன் வந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கணும். நம்ம மீன் அடிக்கடி சேர்த்தோம் அப்படின்னம்னா இதில் வந்து விட்டமின் நிறையா இருக்குது. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சீக்கிரமாக ஜீரணம் ஆயிரும். அது போக கண் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து மீன் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது. வாங்க அடுத்து இதுக்கு வேறு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். தக்காளி ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் நான். குட்டி குட்டியாக இருக்கிறனால ஆறு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருக்குது அப்படின்னா மூணே மூணு தக்காளி மட்டும் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு ரெண்டு முழு பல் பூண்டை வந்து நல்லா தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு நீளமான பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா நாட்டு தக்காளி கூட சேர்த்துக்கோங்க, நல்லா குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை வந்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம ஊற வைக்கும் போது தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். கட் பண்ணும் போது ரொம்ப கண்ணீர் வராது, சீக்கிரமாக உரிச்சிடலாம். நம்ம இது உரிக்கிறதுக்காகவே நம்ம சிரமப்பட்டுட்டு பல்லாரி வெங்காயம் போடுவோம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் நல்லா சத்தும் கூட, அது போக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம தோலை உரித்து தட்டியும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைனா இது மாதிரி குட்டி குட்டியாக நீள நீளமாக நறுக்கியும் எடுத்து வச்சுக்கலாம். தட்டி எடுத்து அம்மியில் தட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக கூட அரைச்சி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி நறுக்கி தான் சேர்த்துருக்கேன். மிளகாயை வந்து நல்லா கீறி எடுத்துக்கிட்டேன். தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் இப்படி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு எலுமிச்சை அளவு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஊற வைக்கும் போது நம்ம கரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சேன். அதனால் நல்லா வந்து புளி நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நல்லா கரைச்சி இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கிட போகிறோம். இந்த மாதிரிங்க தோல்லாம் எடுத்து வெளியில் போட்டு நல்லா வடிகட்டியாச்சு. இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மசாலா சேர்க்க போகிறோம். இது வந்து மல்லிப்பொடி ஒரு நாலு ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகப்பொடி, அரை ஸ்பூன் வந்து மிளகு பொடி சேர்த்துருக்கேன். இது வந்து தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போதும். காரம் கம்மியாக வேணால் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து வீட்டில் உள்ள குழம்பு மசாலா பொடி, அது கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து அதையும் இதில் சேர்த்துக்கிற போகிறேன். அடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை வந்து நல்லா இந்த மசாலா, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து நம்ம எல்லாம் வதக்குனதுக்கப்புறமா இதை சேர்க்கணும். இப்படி சேர்க்கும் போது மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்தி காலத்துலலாம் இப்படி தான் வந்து மீன் குழம்பு வச்சுருக்காங்க. இதில் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. நம்ம கையில் பிசையும் போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது வந்து நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். அடுத்து கடுகுளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இது கருவேப்பிலை ரெண்டே ரெண்டு வத்தல் கிள்ளி போட்டு தாளிச்சுக்கலாம். தாளிதமானதுக்கப்புறமா நல்லா அப்படி லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ தாளிதம் ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா அந்த மூணையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட போகிறோம். சிம்லேயே வச்சு செய்யுங்க. சிம்மில் வச்சு செய்யும் போது குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். வெங்காயம் வதங்கும் போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன், நீங்கள் கல் உப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், பூண்டு, மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கோம். நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். ஒரு கண்ணாடி பதம் அளவு வதங்கினா போதும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. வதங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயத்துலலாம் அந்த மசாலா படுற அளவுக்கு, மஞ்சத்தூள் படுற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அடுத்து தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்னா தக்காளி விழுது, அதை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகிற அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வைக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த குழம்பு நல்லா வரும். அது நம்ம அந்த கையிலேயே பிசைஞ்சு விட்றோம் பார்த்தீங்களா அந்த மசாலாலாம், அப்படி பிசையும் போது அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த கை பக்குவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த நம்ம நம்ம இந்த மாதிரி தக்காளியை பிசைஞ்சு விட்றது, மசாலாவை கையில் கரைக்கிறது, இது மூலியமாக தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சேர்த்து இந்த மசாலாலாம் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக கிண்டி விட்ருங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா தீயை கூட்டி வச்சுக்கோங்க. தீயை கூட்டி வச்சு நல்லா இதை வந்து கொதிக்க விடணும். கொதிக்கும் போது ஃபஸ்ட்டு இந்த தலைப்பகுதி இருக்குது பார்த்திங்களா, இதை மட்டும் எடுத்து நம்ம கொஞ்சம் கொதிச்சோடனேவே வந்து இந்த தலைப்பகுதியை மட்டும் போட்டுறணும். ஏன்னா இது கொஞ்சம் வேக லேட்டாகும். மீனை மட்டும் கடைசியாக போடலாம். மீனோட தலைப்பகுதியை மட்டும் ஒரு கொதி வந்தோடனே போட்டுருங்க. நான் போட்டேன், தலைப்பகுதி மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இப்போ போட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்காம தான் வச்சுருக்கோம். கொதி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காய பொடி பெருங்காய பொடி சேர்த்திங்கன்னா நல்லா குழம்பு ரொம்ப மணமாக இருக்கும், வாசனையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்ததுக்கப்புறமா அந்த தலைப்பகுதி கொஞ்சம் நல்லா வெந்துடும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மற்ற மீனெல்லாம் போ சேர்த்துக்கிட போகிறோம். ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா கிண்டிடக்கூடாது. இந்த மாதிரி லைட் லைட்டாக அப்படி எடுத்து அந்த முங்குற அளவுக்கு வைக்கணும், போதும். இதில் வந்து தேங்காய் சேர்க்காதனால வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மீன் முங்குற அளவுக்கு நல்லா இது பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டுட்டு இன்னொரு தடவை மூடி வச்சுருங்க. அடுத்து ஒரு பத்து நிமிஷம் போதும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மீன் வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். அடுத்து வந்து மல்லித்தழையை தூவிக்கலாம். மல்லித்தழையை தூவி இறக்கிட்டோம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்ல வெள்ளை வெளேன்னு இருக்குது சாதம். இதில் வந்து நல்ல கலர்ஃபுல்லான மீன் குழம்பு ஊற்றுறோம். மண்டை பகுதி போட்டுக்கிட்டேன். மண்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், தலைப்பகுதி டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக இருக்கும். பாரு, இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம் இந்த மீன் குழம்பு. சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் ச பொரித்த மீன் ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன். நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.